ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களை எல்லாரையும் இன்னும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது உண்மையிலேயே ஒரு அழகான காணொளி. நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் தெரியும். முதல் தொடக்கத்தில் பார்த்தால் கொஞ்சம் போரிங்காக இருக்கும், ஆனால் கடைசி வரையும் பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Dragon fruits.
An orange. It doesn't even taste like anything.
No?
No orange flavor. They're seeds.
Mm.
Not even orange flavor, right?
தண்ணி மாதிரி இருக்கு. No juicy. Okay, so லியாவால cut பண்ணல அது. Camille going to rescue Leah, right?
Yes. Because I'm a mom.
ஒரு pink colour dragon fruit. I never had. First time சாப்பிட போகிறேன்.
Who needs who needs a floating breakfast?
ம்
But whatever.
இதுவும் ஃபர்ஸ்ட் டைம் தான். வெள்ளை dragon fruit.
You get what I give.
சரியான வெக்கையாக இருக்குது. நாங்கள் வெளிக்கிட்டு கொண்டு நிற்கிறோம் எல்லாம். நான் வந்து கொஞ்சம் பேக் பண்ணிட்டேன் ஏர்லியா. என்னண்டா எனக்கு தெரியும் நான் உங்களுக்கு காணொலி எடுக்க வேண்டி வரும். ஒரு குட் பை எல்லாத்துக்கும் சொல்லிக்கொண்டு அப்படியே நாங்கள் வெளிக்கிட போகிறோம் அடுத்த விழாக்கு. அடுத்த விழாவில் இருந்து தான் இனி காணொலி வரும். Pretty clean, man.
Well, if nobody lives in the room, it's gonna stay clean. It's nice. It's not bad. Uh, it's not bad. I that's what I was telling my husband also. I said Airbnb is cheaper. He said no, but you paid seven hundred for the whole trip. Like if you're coming with family, right? So I can take two rooms and then the other family can take two rooms because children are not going to be in this bedroom.
Okay.
These, all of them I've bought before coming to the trip, like right before. In general, I am not like,
Yeah, you are not. You are not.
I'm not a shopping kind of a person in general.
Yeah, beautiful.
This is all from Shein, right?
Oh,
So I have this also.
yeah.
This from home if you like them so much.
<laughs> I like your white dress, yesterday's dress, today's dress.
Well, I can give that to you, but that would be for Malavi, not for you. You will not fit in that.
<laughs> Of course not. <laughs> Let me grab for you. Breakfast சாப்பிட போக போறோம்.
Clean the door, please.
I am holding it.
அவசர அவசரமாக வெளிக்கிட்டு எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் பிரேக்ஃபாஸ்ட் காலமை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த விழாக்கு போக போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டின் அமைப்பு எப்படி இருக்குன்றதை பாருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வெளியில் மேசைகள் கதிரியல் எல்லாம் போட்டு, உள்ளுக்குள்ளேயும் மேசை கதிரியெல்லாம் போட்டு அப்படி இருக்கும். நாங்கள் வெளியில் இருந்த நாங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குமென்று சொல்லி போட்டு ஃபேன் எல்லாம் போட்டிருந்தவ. சரியான வெக்க குளிர் இல்லை, வெக்கையாக தான் இருந்தது எங்களுக்கு. காஃபியை குடிச்சிட்டு, இது நான் தான் இதை ஓட பண்ணினேன் நான் எனக்கு. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தங்களுக்கு பிடிச்ச மாதிரி வித்தியாசமாக ஓட பண்ணினவ. இது வந்து ஒரு கெப்பச்சினோ காஃபி. அதை வேண்டி வடிவாக குடிச்சிட்டு கொஞ்சம் படங்களும் எடுத்துட்டு இப்படி குடிக்கல வைக்கல எல்லாம் காணொலியையும் எடுத்துட்டு அப்படியே வந்தது. என்னென்றால் அதுக்கு இனித்தான் நாங்கள் வேற ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போக போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு தான் அங்கே போக போகிறோம். ஏண்டா கன தூரம் போகணும், அது எங்களுக்கு ரெண்டு மணித்தியாலம். அது அடுத்த விழா. இந்த விழாண்ட கணக்கு எல்லாம் முடிஞ்சுது. இன்றையோட கடைசி நாள். ஒரு வித்தியாசமான அமைப்பை கொண்ட இந்த காலம சாப்பாடு அதின் அட்மாஸ்பியரை பார்த்துருப்பீங்க. எல்லா கடைகளுக்கு முன்னாலேயும் இப்படி ஒன்று இருக்கும். இந்த பூ, நான் நினைக்கிறேன் பூவும் அரிசியும் இந்த சாம்பிராணி குச்சி பழம் அதுகளெல்லாம் வச்சிருப்பினம். அது வந்து நான் நினைக்கிறேன் இந்த கடவுளுக்காக படைச்சிருக்கணும் போல இருக்குது. பூக்கண்டு பைத்தியம், நான் ஒரு பூக்கண்டு பைத்தியம். அதால் எங்கே பூவை பார்த்தாலும் எங்கே பூக்கண்டை பார்த்தாலும் ஒரு தொட்டு பார்த்துட்டு வர்றது வழமை. அதுதான் நடந்து கொண்டிருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ எங்களோட விழாக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
Barboa. The place's name was Barboa.
ம்
I don't give a lot of Google reviews, but for that place, I really left a very good review.
Yes, I saw that you did it. <laughs> It's a nice food.
Yeah. I don't, I will only give a review if it's exceptional.
Yes, we don't lie, <laughs> right?
I don't lie on my review.
<laughs> Okay, we will meet. We are almost done here, right?
We're done here. In an hour, we'll be taking a cab and going to
Ubud.
Ubud. Canggu, or this is Kuta. So Kuta is close to Kuta is close to Canggu, Seminyak, Uluwatu.
Kuta.
Uh, but if any any one of you is travel planning to travel, have more days in Ubud because there's more activities, more activities.
Yeah, Ubud has a lot of, uh, yeah.
Uh, we had more days here because we thought there's too much to do because we'll be going to Seminyak, Canggu, um, oh, I'm forget, Uluwatu, Nusa Penida. But a lot of activities were much smaller and not a full day activity.
இந்த விழாவில் ஒரு ஆறு ஏழு நாள் நின்றிருப்போம். அதுக்கு நாங்கள் எழுநூற்றி ஐம்பது கனடியன் டாலர்கள் கொடுத்த நாங்கள். சாப்பாடு மற்றது போக்குவரத்து அதெல்லாம் புறம்பாக இருந்தது. இங்கே நிற்கிறதுக்கு மட்டும் அந்த காசு. ஆனால் பரவாயில்லை, வேர்த்தாக தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் கனடாவில் ஹோட்டலில் நிற்கிறதுன்றால் இதை விட கூடத்தான் முடியும்.
ரூம் எல்லாம் டைடியை பண்ணி போட்டு நாங்கள் எல்லாம் ரெடி. நான் அந்த ரூம் சர்வீஸ் ஆளுக்கு வந்து டிப்ஸ் வச்சிருக்குது. Okay, we are ready to leave. Next location, Ubud.
Camelia is responsible girl. Look at our Camelia. She's taking everything.
We need it.
We need it on the way. And she's a good girl. She's taking everything. I'll take this uh, chips back.
Yalini, you put these in here?
Yeah, yeah. I want to try that.
And this one. You wanna try one of those drinks?
Yes.
You could. You could have one.
Thank you.
No other drinks?
Uh, no.
Yes. Uh, one more question.
Oh, where's the big jug? The big jug of water.
Am I am I behaving well today? <laughs> I mean, all these days.
Uh, you never behaved well once.
Star fruit in English? நான் போயிட்டு திரும்பி வந்தேன். நான் எல்லாம் எடுத்துட்டோம். எல்லாம் எடுத்தாச்சு. Okay, so all set. We are going to Ubud.
இந்த காணொலியில் கொஞ்சம் கூட தொடர்ந்து ஆங்கிலம் கூட வர மாதிரி இருக்குது, மன்னிச்சு கொள்ளணும். எனக்கு வேறு வழி இல்லை, இல்லாட்டி ஊமை பாசையில் தான் அவையோட கதைக்க வேணும் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட. இந்தா பிச்சு கொண்டு வருது. நாங்கள் இதில் தான் ஏறி போக போகிறோம்.
சரியான மழையாகத்தான் கிடக்குது.
எங்களோட விழா இருக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். அந்த ஏரியா ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கோ. வாழை மரங்களும் தென்னை மரங்களும் சூழ்ந்த சோலையாக இருக்குது. அதோட வந்து இந்த நெல் வயல் அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு தான் எங்களோட விழா கூட இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. ஓகே, இதுதான் நாங்கள் இருக்க போகிற விழா. கனடாவுக்கு போகும் வரைக்கும் இங்கே தான். எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நீங்கள் பார்க்குறது இப்போ ஸ்விம்மிங் பூல்.
What? Did you guys? Wait, did you already pay the driver? I paid the driver.
நாங்கள் அங்கே நின்று இங்கே வந்தா இங்கே சரியான மழை, நனைஞ்சு எல்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம்.
How much I had to walk? Hi.
Then thank you so much. We got our welcome ட்ரிங்க்கும் ice டீயும் இது மெலனும் கொடுத்துருக்கிறோம். லக்கேஜ் எல்லாம் இப்படித்தான் இருக்குது. இன்றைக்கு சரியான மழை. மழைக்குள்ள நாங்கள் மழைக்குள்ள ஒரு மாதிரி நாங்கள் வந்த சேர்ந்தாச்சு.
Okay, the passport there.
என்னென்றால் நாங்கள் இப்போ தானே வந்து ரங்கினாங்கள், அதால் எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கணும். அதைத்தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு எல்லாத்தையும் கேள்விகளை கேட்டு டவுட்டுகள் இருந்தால் கேட்டு ஃபோன் நம்பர் எல்லாம் வேண்டி வச்சு கொண்டு இருக்கிறோம்.
<laughs> And then uh, we also have this one during your stay, like uh, during the cleaning or check-in, this already here.
Okay.
And then it,
Only one question about Nyepi.
oh yeah,
Can we be in this area on Nyepi or we have to stay inside our rooms only?
uh, you can stay here.
முதலிருந்த விலாவை விட இது
We can stay here, but very
Uh, this is your
கொஞ்சம் வித்தியாசமாயும் நல்லாயும் இருந்தது.
quiet, very silent. Yeah.
என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் புது இடம். நாங்கள் கூகுள் ரிவ்யூவில் பார்க்க கூட ஒரு ரிவ்யூ தான் இருந்தது.
this is about around
இருந்தாலும் நாங்கள் புக் பண்ணினோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் அந்த படம் புதுசாக இருந்தது எங்களுக்கு எல்லாம் பார்க்கக்குள்ள.
one.
அப்போ கொஞ்சம் அது வித்தியாசமாக இருக்குமென்ட்டு. முதலிருந்த விழாவிலையும் வைஃபை இருந்தது. வைஃபை வந்து நல்லாயே வேலை செய்தது எங்களுக்கு நாலு ஃபோனுக்கும். அதே மாதிரி இந்த விழாவிலையும் வைஃபை நல்லா இருந்தது. இருபத்தி நாலு மணித்தியாலமும் அன்லிமிட்டெட் பாவிக்கலாம்.
The Wi-Fi. Yo, yes, the Wi-Fi here. Yeah.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரூம். அந்த ரூமுக்கு பூட்டெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அவை அவை கண்டு பூட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வெளியில் போய்க்கல எந்த ரூமை பூட்டி போட்டு போகலாம் திறப்பி எடுத்துக்கொண்டு.
இதுதான் என் நான் நிற்க போகிற ரூம். அந்த மாதிரி ஒரு ரூம் எனக்கு வந்திருக்குது. பாருங்க இந்த ரூமை மெஸ்ஸ பண்ணக்கு முன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இந்த ஹேண்ட்பேக் ஆல்ரெடி கொண்டு வந்து வச்சுட்டேன்.
Yalini, keep the windows closed, the doors closed.
Next level, next level. சரியான டயர்ட். இந்த இந்த விழாக்கு வாரதுக்கு நாங்கள் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் வந்தோம் நாங்கள். ஆனால் வேர்த்திட்டு என்ன வாஷ்ரூம் எல்லாத்தையும் பாருங்க என்ன வடிவா இருக்கண்டு. மேலே வந்து ஸ்பாட் லைட் போட்டிருக்கணும். இதுதான் நான் இருக்க போகிற ரூம். ஒரு இன்னும் ஒரு ஆறு நாளைக்கு இந்த விழாவில் தான் இருக்க போகிறோம்.
இப்போ ரூம் திறந்து கதவை திறந்த உடனே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸ்விம்மிங் பூலுக்கு அங்கால வந்து வயல், அதாவது இந்த நெற்கதிர்கள் வளர்ந்துருக்குது. அவ்வளோ ஒரு ரைஸ் ஃபீல்டுன்னு சொல்கிறது. அப்போ அந்த ரைஸ் ஃபீல்டு வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
I'm going to take my bag. இது வந்து ஸ்னேகாண்ட ரூம். எல்லாமே ஒரே மாதிரி தான்.
Like for the amount of days that we spent there, we spent, well, we didn't.
அது வந்து ரைஸ் ஃபீல்டு. அதுதான் ரைஸ் ஃபீல்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா next level.
This is what I want to do with my mom's house. I want to buy all that land and make a house like this there.
நாங்கள் இங்கே கனடாவிலேயே நாங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணின நாங்கள் விலாஸ் இன் வாலியண்டு சர்ச் பண்ணி அஹ், எல்லாம் அஹ், பார்த்து ஒரு ஏஜென்சி, ட்ராவல் ஏஜென்சி ஒரு டைம் நாங்கள் போகல இந்த முறை. நாங்களாயே எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நாங்களாக சர்ச் பண்ணி நாங்களாக புக் பண்ணின நாங்கள். அஹ், எனக்கு வந்து ட்ராவல் ஏஜென்சிகிட்ட போகிறது தான் எனக்கு விருப்பம். அஹ், tra- ஒரு ட்ராவல் பேக்கேஜ் எடுக்கிற மாதிரி தான் எனக்கு விருப்பம். ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அது விருப்பம் இல்லை. அப்போ நாங்கள் ஒரு ஓட்டிங் போட்ட நாங்கள் போட்ட இடத்துல மூன்று கொண்டு அப்போ நான் தோத்துட்டேன். அதால் அவைண்ட பக்கமே போனாச்சு.
நாங்க சாப்பிட போறோம்.
Okay, we're walking. We're walking to you.
தண்ணி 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 இருக்கு நிலத்துல. Water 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 guys. Okay, நாங்க இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போறோம் நைட்டில்.
Where exactly that is.
இதெல்லாம் ஒரு ரைஸ் ஃபீல்ட். இந்த ஃபீல்டுக்கால தான் நாங்கள் உபட்டில் ஊபட்.
ਹਾਂ, ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਮਲਕ ਮਲਕ
ஸ்னேகா பின்னுக்கு நடந்து கொண்டு வாரா, முன்னுக்கு ரெண்டு பேரும் போய் கொண்டிருக்கணும். லியாவும் கமீலியாவும், நான் நடுவில்.
ਮੈਂ ਹੁਣ ਰੱਖਦੀ ਹਾਂ, ਠੀਕ ਹੈ?
நுழம்பு சரியான நுழம்பு அளவு எல்லாம் பாருங்க எப்படி இருக்கண்டு. இரவு இதுதான் நாங்கள் டாக்ஸியோட பண்ணி புக் பண்ணின நாங்கள். அதுங்க கிராப் கிராப்னு சொல்றது
Hey, you can go there. Yeah.
எங்களை கிராப் பண்ண வந்து நிக்குது.
Yalini, get in.
என்னடா இது பத்து மணிக்கு சாப்பிட போகிறீங்களாண்டா, பயம் இல்லையான்னு கேட்டால் ஒரு பயமும் இல்லை. அஹ் எல்லாமே ஒரு சேஃப்டியான ஒரு இடம்தான் பாலி. அங்கே ஒரு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் தனியாக தான் நாலு பேரும் போயிட்டு வந்த நாங்கள். நீங்கள் பாருங்கோ. என்னென்றால் ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்தை முழுமையாக என்ஜாய் பண்ண வேணும். நாங்கள் அப்படி என்ஜாய் பண்ணின இடம்தான். ஒவ்வொரு செகண்டையும் நாங்கள் முழுமையாக என்ஜாய் பண்ணின நாங்கள்.
ஏழுமான வரை என்ஜாய் பண்ணின நாங்கள். அந்த இரவு நேர படப்பிடிப்பு தான் இது. பாருங்க, இப்படி ஒரு வடிவாக இருக்குண்டு இரவில். நல்ல காலம் பத்து மணிக்கு நாங்கள் போனது, அல்லாட்டி நான் இந்த காணொளி வேற எடுத்திருக்க இயலாது.
சரி, நான் சொல்ல சொல்ல நான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த மூன்று பேரும் சாப்பிட போறேன்னு வருகினோம்.
These girls at the back, they are making fun of me that I'm fat.
Look, look, I am not, I am not worried about her being big. I have had big people behind me on a bike.
And நான் சொன்னேன், நான் காலமா சாப்பிடுவோம், இப்ப எல்லாரும் பேசாம.
I am.
This is Bali ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இரவு வந்து இப்போ பத்து மணி. பத்து மணிக்கு இந்த இவா இருக்கிறா இல்லோ, இவா இவாக்கு பசி சரியான. ஸோ இவாக்கு பசிக்குது. நான் சொன்னேன், நான் என்ன விட்டுட்டு போச்சு. I told you I I will stay in my villa. They never let me. So here I am. I'm going with them.
I'm waiting. Even people are all waiting.
அந்த ரெஸ்டாரண்ட் பூட்டியாச்சு. இப்போ நாங்கள் அடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் பூட்டண்டா என்ன செய்ய போயினமோ தெரியாது, பார்ப்போம். இப்படியே நடக்க வேண்டியதான். அஞ்சு நிமிஷம் நடையா.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபன்னான காணொளி. பாலியில் இருந்து தொடர்ந்து நிறைய காணொளிகள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி போட்டு காணொளியை தொடர்ந்து பாருங்கோ. அது எனக்கு மிகவும் பேராதரவாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.